ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ப்ரோமோவில் பிக் பாஸ் வீட்டுக்கு 3 பேர் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. ஒன்று தீபக், ரெண்டாவது பிரியா, மூணாவது மஞ்சரி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஹோட்டலுக்கு வராங்க. ஹோட்டலில் வந்து அவங்க எப்படி வந்து இவங்களை உபசரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வாரம் ஃபுல்லாக இவங்க அங்கே தான் தங்க போகிறாங்களாம். அதை பார்த்தீங்க அப்படின்னா சபரி வந்து ஸ்டாச்சு கெட்டப் போட்டிருக்காரு. சபரிக்கிட்ட கேட்குறாங்க. விக்கல்ஸ் வந்து அதுக்கு வந்து பதில் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஸ்டாச்சுவாக இருக்கணும்னா யாரை வந்து நிற்க வைக்கலாம் அப்படின்னு. அதுக்கு விக்ரம் சொல்கிறாரு, இந்த மாதிரி பார்வதி நிற்க வச்சா கரெக்டாக இருக்கும், ஏன்னா அவங்க தான் வந்து கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு. அதே மாதிரி திவ்யா இந்த வேலை தலையில் அவங்களும் அதை தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி பார்வதி நிற்க வைக்கலாம், நாங்கள் யாரும் சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க, பிக் பாஸ் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, சேதுபதி சார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அதனால அவங்கள ஸ்டாச்சு மாதிரி நிற்க வச்சா கொஞ்ச நேரம் இந்த மாதிரி கம்முன்னு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேட்குறதுக்கு நம்மளுக்கும் நல்லா தான் இருக்குது. ஏன்னா அவங்க வாய் வந்து நிற்காம பேசிக்கிட்டே இருக்காங்கல்ல, கொஞ்சம் ஸ்டாச்சுவாக நிற்க வச்சா அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அப்போ கூட அவங்க வந்து கம்முன்னு இருக்க மாட்டாங்க, ஸ்டாச்சு இருந்தால் கூட பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இது நல்லாயிருக்கு, ட்ரை பண்ணி பார்க்கலாம். பார்வதியை ஸ்டாச்சுவாக நிற்க வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கும் அந்த மாதிரி நிற்க வச்சா பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க கூட வனிதாக்காவையும் கூட சேர்ந்து அமுச்சு வச்சுருக்கான். சூப்பராக போயிருக்கும் பிக் பாஸ் ஹவுஸு. ஏன்னா வனிதாக்கா தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா பார்வதிக்கு ஏற்ற ஆள் வந்து வனிதா அப்படின்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. ஆனால் பார்வதியோட ஒரிஜினல் கேரக்டர் தான் வெளியில் தெரிகிற மாதிரி இருக்குது. பார்க்கலாம் இந்த டாஸ்க்கை முடிக்கிறதுக்குள்ளே எந்த மாதிரி ஆக போகுது இந்த பிக் பாஸ் வீடே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து இந்த வாட்டி தலையாக இருக்க திவ்யாவும் சரி பார்வதியும் சரி ரெண்டு பேருமே சவுண்டு வந்து அதிகமாக கொடுக்குறாங்க. திவ்யாவோட சவுண்டு தான் அதிகமாக கேட்குது இப்போது பார்வதியோட. அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம் இது எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.